வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லை. பேசிக் கொண்டிருந்த சண்டை பயிற்சியாளர் இப்போது இல்லை. கார் சேசிங்கால் வந்த சோகம், நடந்தது என்ன? சினிமா ஷூட்டிங்ல இப்படியாப்பா நடக்கணும் என்ற அளவுக்கு நடந்தேறி இருக்கிறது ஒரு சம்பவம். விறுவிறுப்பாக சென்று கொண்டிருந்த படப்பிடிப்பின் போது நடந்த சம்பவம் அனைவரையும் அதிர வைத்துள்ளது. என்ன படத்தின் ஷூட்டிங்கில் இந்த சம்பவம், ஏன் இந்த துயரச் சம்பவம் நடந்துள்ளது என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கபாலி உள்ளிட்ட முக்கிய வெற்றி படங்களை தந்த இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் தயாராகி கொண்டிருக்கும் திரைப்படம்தான் வேட்டுவம். இந்த திரைப்படத்தில் படப்பிடிப்பின் போதுதான் இந்த விபத்து நடந்தது. படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த வேளையில் கார் சண்டை ஷாட்டின் போது சண்டை பயிற்சியாளர் விபத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ரசிகர்களை உற்சாகப்படுத்த இது போன்ற ரிஸ்க் சீன்கள் எடுக்கும் போது உயிரை பணயம் வைத்து எடுத்த சண்டை காட்சியில் உண்மையாகவே உயிர் பறிபோனது அனைவரையும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. ரசிகர்களின் வரவேற்புக்காக திரையரங்குகளில் ஆவலுடன் ரசிகர்கள் பார்க்கும் 2.5 மணி நேர படத்திற்காக அந்த திரைப்படம் தயாரிப்பதற்கு பல மாதங்கள் ஆகின்றன. அப்போது திரையின் பின்னால் உழைக்கும் கலைஞர்களின் உழைப்பு தெரியாமல் போகும். அத்தகைய கலைஞர்களில் சண்டை பயிற்சி கலைஞர்களின் உழைப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. படத்தில் ஹீரோ வில்லனை தாக்கும் காட்சிகளின் ரசிகர்கள் பிரமிப்புடன் பார்க்க சண்டை பயிற்சி கலைஞர்களின் ஒட்டுமொத்த உழைப்பு இருக்கிறது. இதன் பின்னால் பல சவாலான வேலைகள் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் கடந்த 2006ஆம் ஆண்டு திரைக்கு வந்த டிஷூம் திரைப்படத்தில் சண்டை கலைஞராக நடித்த ஜீவா சண்டை காட்சிகள் படமாக்கத்தின் போது துல்லியமான ஆக்ஷனும் மிக முக்கியம் என்றும் சின்ன தவறு நேர்ந்தாலும் உயிருக்கே பிரச்சனை ஏற்படும் என கூறியிருப்பார். அதுபோலவேதான் நடந்திருக்கிறது சண்டை பயிற்சி கலைஞர் மோகன்ராஜுக்கு. கடந்த 2 நாட்களுக்கு முன் அனைவரிடத்திலும் பேசி வந்த நபர் இப்போது இல்லை என்றால் அதன் வருத்தம் சொல்லி தீர்க்க முடியாது. இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் உருவாகி வரும் வேட்டுவம் திரைப்படத்தின் படப்பிடிப்பானது கடந்த சில மாதங்களாகவே நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர், விழுந்தமாவடி உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கார் சேசிங் காட்சிகள் விழுந்தமாவடியில் கடந்த ஞாயிறன்று நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது கார் ஒன்று ஸ்பீடாக சென்று மேலே பறந்து கீழே விழும் வகையில் காட்சி சொல்லப்பட்டது. அதன்படி சண்டை பயிற்சியாளர் மோகன்ராஜ் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போதுதான் மோகன்ராஜ் காரிலேயே உயிரிழந்தார். கார் மேலே பறந்து விழும் காட்சியில் நடித்த போது மோகன்ராஜின் கட்டுப்பாட்டை இழந்த கார் மேடான பகுதியில் மோதி 2 டைவ் அடித்து கீழே விழுந்தது. இதில் மோகன்ராஜ் சிக்கிக் கொண்டார். உடனடியாக அவரை மீட்ட சக குழுவினர் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் மோகன்ராஜ் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் திரை உலகினருக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
படத்தில் வரும் சண்டை காட்சியின் போது அதில் நடிப்பவர்கள் உயிரிழப்பதை நாம் பார்த்து வேதனைப்பட்டிருப்போம். ஆனால் இங்கு நிஜத்திலேயே சண்டை பயிற்சியாளர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனிடையே கார் ஸ்டன் மாஸ்டர் மோகன்ராஜ் உயிரிழப்பை தொடர்ந்து இயக்குனர் ப. ரஞ்சித் உள்ளிட்ட 4 பேர் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இயக்குனர் ப. ரஞ்சித், ராஜ்கமல், வினோத், பிரபாகரன் ஆகிய 4 பேர் மீது அலட்சியமாக செயல்பட்டது உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.